രാഡേ ഓ സദാന സോബി ബുരാ

எனது யானி எவரும் யானும் யானாகும் இதய பீனம் அருள்வ ஏ முரு எனது யானும் வேறாகி எவரும் யானும் யானாகும் எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இளைய பாவனாதீதம் அருள்வாயே இளைய பாவனாதீதம் அருள்வாயே எனது யானு வேறாகி எவரும் யாதும் யானாகும் எனது யானு வேறாகி எவரும் यां यान इ भावनादीदम् अरुल् इय भावनादीदम् अरुल् वये मुरुहारुगा मुरुगा மேகமே போல உலகேழும் விமலை தோடி மீதோடு யமுனை போல ஓரேழு விபுதமேகமே போல உலகேழும் விரிவு காணும் மாமாயன் முடிய நீளும் மா போல வெகுவிதாமுவாகாய பதமோடி ரகுரா முகாகாய பதமோடி விரிவு காணுமாயன் முடிய நீழுமா போல ரகுவிடாமுகாய பதமோடி ரகுபிராமுகாய பதமோடி கமலையோனி வீரான ககன கோள மீதோடு கலவ நீள மாயூரயிலோனே கமலையோனி வீடான ககன கோள மீரோடு தளபநீள மாயூர இளையோனில் கருணை மேகமே தூய கருணை வாரியமீ கருணை மேகமே தூய கருணை வாரியே ஈரில் கருணை மேருவே தேவர் பெருமானே கருணை மேகமே தூய கருணை வாரியேரில் கருணை மேருவே தேவர் பெருமானே கருணை மேருவே தேவர் பெருமானே எனது யானும் வேறாகி எவரும் யானும் யானாகும் எனது யானும் வேறாகி எவரும் यादु यान इ पावनादीम् या अरुल् इय पावनाम् मुरुगा मुरुगा मुरुवा பாடல் எண் ஆயிரத்தி எழுபது அமலவாயு புது திருப்புகள் அமலவாயு கமலநாபிமேல் மூல அமுதபானமே மூல அனல் மூல மாசுதற்ற பிராணவாயு மேற்கொண்டு செல்லாதபடி மூலாதார கமலத்தின் மீது ஒடுங்க வைத்து அங்கனம் செய்ததின் மூலம் அமுதபானமே அமுதபானம் பருகும்படி மூல அனல் மூல சுடர்விட்டு ஏழ அசைவுராது பேராத விதமுமேவி வாக்கு காயம் எவி மூன்றும் சலனமில்லாமலும் அசதில் இல்லாமலும் அப்படி இப்படி நெகிழாதபடியும் ஒரு நிலையிலே இருந்து ஓவாது அங்கனம் நின்ற நிலையினின்றும் நீங்காமல் அரிசதான அரிசு அதான தேன் போன்ற அல்லது அரிசமதான மகிழ்ச்சி தருவதான சோபான மதனாலே படிப்படியாக மேலேறும் யோக சிவயோகம் உரையாலே யமனி மோதி ஆகாச மா மனோபாவம் எளிது சால மேலாக உரையாடும் யமனையும் தாக்குவது போல மேலெழுந்து ஆகாச கமனமாம் ஆகாசம் வரைக்கும் பறந்து செல்லும் உயர் உயர பறக்கும் வேகம் வாய்ந்த மனோபாவம் மனத்தின் தன்மை எளிது சால மிகவும் எளிதான வகையிலே மேலாக உரையாடும் மேலெழுந்து அகங்காரத்துடன் பேசுகின்ற எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனா தீதம் அருள்வாயே எனது என்னுடையது என்னுடையது என்னும் மமகாரமும் யானும் நான் நான் என்னும் அகங்காரமும் புறப்பற்று அகப்பற்று இரண்டும் வேறாகி நீங்கி எவரும் யாதும் யானாகும் பிறர் யாவரும் பிற பொருள்கள் யாவையும் யாகும் நானே என்னும் அருமையுடன் பாவிக்கும் உயர்நிலையை அடைந்து விளங்குவதான இதயபாவனாதீத்தம் மனோபாவனா அத்தீத நிலையை மனோபாவத்துக்கு எட்டாத பெருநிலையை தந்தருளுவாயாக விமலை தோடி மீதோடு யமுனி போல ஓர் ஏழு விபுத மேகமே போல உலகேழும் விமலை பரிசுத்தமான தேவி பார்வதி தேவியின் தோடி மீதோடு தொடி என்னும் கைவளையினின்றும் கைகளினின்றும் மேலெழுந்து ஓடிவந்த யமுனை நதி போலவும் ஒப்பற்ற ஏழு விபுத எங்கும் வியாபிக்கும் தன்மை வாய்ந்த மேகங்களைப் போலவும் உலகங்கள் ஏழின் ஏழு உலகங்களின் விரிவு காணும் மாமாயன் முடிய நீளு போல வெகுவித முக ஆகாய பதம் ஓடி விரிவு காணம் பரப்பையும் காணவல்ல கருநிலும் வாய்ந்த திருமால் முடிய நீளுமாறு அண்டங்கள் முழுமையும் இட்டும்படியாக விஸ்வரூபம் எடுத்தது போலவும் வெகுவித முக ஆகாய பதம் ஓடி பல திசைகளின் அளவுக்கும் ஆகாய அளவுக்கும் ஓடிச் சென்று கமலயோனி வீடான ககன கோல மீதோடு கலப நீல மாயூர இளையோனே திருமாலின் உந்தி தாமரையிலே உதித்த பிரம்மாவின் வீடான இருப்பிடமான விண்ணில் உள்ள மண்டலத்தின் மீதும் ஓடுகின்ற நீல கலப நீலத்தொகை விளங்கும் வாகனனே என்றும் இளையவனே கருணை மேகமே தூய கருணைவாரியே ஈழில் கருணைமேறுவே தேவர் பெருமாளே கருணை மேகமே பரிசுத்தமான கருணைக்கடலே முடிவில்லாத கருணை பெருமலையே தேவர்களின் பெருமாளே என்னுடையது என்னுடையது என்னும் மமகாரமும் நான் யான் என்னும் அகங்காரமும் நீங்கி பிறர் யாவரும் பிற பொருள்கள் எவையும் நானே என்று பாவிக்கும் உயர்நிலையை அடைந்து விளங்குவதான மனோபாவ அதித்த நிலையை எனக்கு தந்தருளவாயாக